வணக்கம் மக்களே, நாகர்கோவில் சென்னை எழும்பூர் மற்றும் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில்களின் இயக்க தேதியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. நிறைய டைம் வந்து இந்த ட்ரெயின் இயக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்காமே போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ரயில்வே தரப்பில் இந்த ரயில் இயக்கும் தேதியானது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த ரயிலின் துவக்க சேவையானது நடைபெற உள்ளது. சென்னை எக்மோர் நாகர்கோவில் ரயிலின் துவக்க சேவையானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலும், பெங்களூர் மதுரை வந்தே பாரத் ரயிலின் துவக்க சேவையானது பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலும் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்கிறார். இப்போ இந்த ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Train number two zero six two seven Nagercoil Chennai Egmore Vande Bharat ரயிலானது புதன்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவில் சந்திப்பை மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number two zero six two eight Nagercoil Chennai Egmore Vande Bharat ரயிலானது நாகர்கோவில் சந்திப்பிலிருந்து மதியம் இரண்டு இருபது மணிக்கு புறப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலோட நிறுத்தங்களை பற்றி இப்போ பார்த்துடலாம். இந்த ரயிலில் வந்து தாம்பரம், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். விருதுநகர் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்படவில்லை. இந்த ரயிலானது காலையில் புறப்படும் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கு எதிர் திசையில் இயக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் இப்போ பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் மொத்தமாக வந்து பதினாறு பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயிலாக இயக்க போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எட்டு பெட்டிகள் தான் பிளான் இருந்துச்சு. இப்போ வந்து பதினாறு பெட்டிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் மற்றும் வந்து மீதி பதினான்கு வந்து நார்மல் சேர் கார் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலை பற்றி பார்க்கலாம். மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து இயக்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. தற்போது வந்து இந்த ரயிலானது பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து மதுரைக்கு இயக்க இருக்காங்க. Train number two zero six seven one Madurai Bangalore cantonment Vande Bharat ரயிலானது செவ்வாய்க்கிழமை நீங்களாக மற்ற அனைத்து நாட்களிலும் மதுரை ரயில் நிலையத்திலிருந்து காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் ஒரு மணிக்கு பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number two zero six seven two Bangalore cantonment Madurai Vande Bharat ரயிலானது பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் ஒன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மதுரை ரயில் நிலையத்தை இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இப்போ இந்த ட்ரெயினோட ஸ்டாப் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரயிலானது திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். ஸோ ஆல்ரெடி வந்து இந்த ட்ரெயினுக்கு வந்து க நாமக்கல் வந்து நிறுத்தம் கொடுக்கல. இப்போ வந்து நாமக்கல் நிறுத்தம் வந்து இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு ரயிலை வந்து இன்னாகுரல் ஸ்பெஷலாக வந்து ரன் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த ரயில்களுக்கான முன்பதிவானது துவங்க இருக்குது. ஸோ வந்து மக்களால் வந்து அதிகம் எதிர்பார்க்கப்பட்டிருந்துச்சு, மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் எப்போ வரும், ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம சேனலில் இதை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து இது வந்து ரயில்வே தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த ரயிலோட துவக்க சேவையான நடைபெற இருக்குது. ஸோ பொதுமக்கள் அதிகம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இது வந்து ஃபஸ்ட்டு போகும்போது நிறைய ஸ்டாப்பில் நின்று போகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் புதிதாக இரண்டு வந்தே பாரத் ரயில்களானது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.